சிவபெருமான் கிட்ட எல்லா தேவர்களும் வந்தாங்க. அசுரர்கள் கிடைக்கலன்னா இந்த தேவர்கள் தங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்குவாங்க. எல்லாரும் அவங்கவங்க வாகனத்தை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எங்களோட வாகனங்கள்ல சிறப்பானது எதுன்னு எங்களால முடிவுக்கு வர முடியல. குழந்தைங்க மாதிரி என்னோட சைக்கிளா அவனோடதா? மகாதேவரே திகைச்சு போயிருப்பாரு, இதெல்லாம் யாரு தீர்த்து வைக்கிறதுன்னு. ஒரு வேலை செய்யுங்க, இந்த பூமியை போய் சுத்திட்டு வாங்க, யாரோட வாகனம் சிறப்பா இருக்கோ அவங்க முதல்ல வருவாங்க. சரின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. அதுல நம்ம விநாயகரும் வந்திருந்தாரு. அவர்கிட்ட இருந்தது எலி. அப்பா எனக்கு எதிராகவே இப்படி ஒரு போட்டி வச்சுட்டாரே, ஒருத்தர் யானை மேல இருக்காரு, ஒருத்தர் பருந்து மேல இருக்கார், ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வாகனத்துல இருக்காங்க, எல்லாமே சிறப்பானதா இருக்கு. என்கிட்ட எலி, என்னையெல்லாம் கணக்கிலேயே சேர்க்க முடியாதே. எல்லா தேவர்களும் அவங்க அவங்களோட எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் விநாயகர் இப்ப என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி சிவபெருமானையே ஒரு தடவை சுத்தி வந்து உட்கார்ந்து லட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாரு. எல்லாரும் உலகத்தை பரிக்கிரமம் பண்ணிட்டு மூச்சிறைக்க வந்து சேர்ந்தாங்க. எல்லாரும் வந்து முன்னாடியே உட்கார்ந்திருந்த விநாயகரை பார்த்து, என்ன பண்றீங்க, என்னோடது முடிஞ்சிடுச்சுங்கிறார். சிவபெருமான் கேட்கிறார், எப்படி உன்னோடது முடிஞ்சுது? நீங்க இருக்கீங்க, உங்களை சுத்தி வந்துட்டேன், இந்த பிரம்மாண்டம் நீங்க தான், உங்களை சுத்தி வந்தா உலகத்தையே சுத்தி வந்த மாதிரி தான். அப்பவே மகாதேவர் முடிவை அறிவிச்சாரு, இவன் தான், இவன் தான் சிறப்பானவன், நீங்க எல்லாரும் உங்க வாகனத்தை வச்சுட்டு இருங்க, ஆனா தேவர்களின் தலைவன் கணபதி தான். ஏன்னா நீங்க ஸ்தூலமான முறையில ஓடினீங்க, இவன் நுட்பமானதை பிடிச்சுக்கிட்டான். சூக்ஷமத்தை பிடிச்சவன் எப்பவும் ஸ்தூலத்தை ஜெயிப்பான். இதுதான் நியதி. அதனாலதான் எல்லாருக்கும் முன்னாடி அவருக்கு பூஜை நடக்குது. எதையும் செய்யறதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கணும் இல்லையா? புரியாம செஞ்சா பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கும்.